அந்த 4 வரியில முதல் 2 வரி கீழே, அடுத்த 2 வரி மேலே, முதல் 2 வரி கீழே, அடுத்த 2 வரி மேலே. ஏன்னா மற்றதெல்லாம் பதிகம், இது ஒரே பாட்டு. 95 லைனுக்கு ஒரு பாட்டு. அப்ப நம்மளா தான் என்ன பண்ணிக்கிறோம், 4 4 வரியா பிரிச்சுக்கிறோம். எப்படி ஓரொரு வாயினை நடத்தும் போது 4 4 வரியா பிரிச்சு சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அதே மெத்தடு தான். அதுக்கு வேற பண், இதுக்கு வேற பண், அவ்வளவுதான். அதுவும் அப்படிதானே, நமக்கு ஃப்ராக்ஷனாக தானே வருது. கடைசி 4 வரி சரியா வந்துடும். ஆனா நடுவுல வந்து ஒரு வரி வந்து பாதியில நிற்கும், அதை 2 வரி பாடுவோம், 3 வரதை 4 வாட்டி பாடுவோம். இதுல எப்படி அப்படின்னா நமக்கு 4 நாளா அழகா பிரிச்சுட்டு வரப்போறோம். எதையுமே ரிப்பீட் பண்ண மாட்டோம், எதையுமே ரிப்பீட் இல்லை. கடைசி வரி மட்டும் பல்லோரும் எத்த பணிந்து, பல்லோரும் எத்த பணிந்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புரிஞ்சிருச்சா? இப்போ இந்த 4 வரி எப்படின்றத நான் பார்த்து சொல்லி கொடுத்துட்டேன்னா அடுத்த 4 வரி நீங்களே பாடணும், அதுக்கு அடுத்த 4 வரி நான் பாடுறேன், அதுக்கு அடுத்த 4 வரி நீங்கள் பாடுங்க. அப்போ உங்களுக்கு எப்படி பாடுறோன்றது தெரிஞ்சிடும். எடுத்துக்கிட்டீங்களா? சிவபுராணம்
பக்கம் 187, பழைய புத்தகம்.
187 எடுத்துட்டீங்களா?
பதிகம் 150.
இப்போ பாருங்க, கவனிங்க. பல பேருக்கு தெரிஞ்ச பாட்டு தான், அதனால நம்ம வந்து இதை முறைப்படுத்துகிறோம். பாட்டு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதை நீங்கள் மோகன ராகத்துக்குள்ள, முல்லை தீமானி பண்ணுக்குள்ள, எல்லாரும் பாடுற பாராயண முறைக்குள்ள இதை நம்ம கொண்டு வரோம். ஏன்னா கண்ணா பின்னான்னு இதை படிச்சுட்டு இருக்கிறோம். அமைச்சர் வாழ்க ஒவ்வொரு குரூப்லையும் ஒவ்வொரு முற்றுவதிலையும் வேற மாதிரி படிக்கிறாங்க. இப்போ நம்ம இதை அந்த ஒழுங்குக்குள்ளே கொண்டு வரோம். சரி, இப்போ நான் அந்த முதல்ல பாடுற பாட்டை சொல்லிடுறேன். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரின் கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ரெண்டு ரெண்டு லைனாக தான் பாட முடியும். ஏன்? 1லேருந்து தொடர்ச்சியாக வரும், 3லேருந்து 4 தொடர்ச்சியாக வரும். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? பேஸில் இறக்கிங்க பாருங்க, அப்படியே தியானம் பண்ணுற மாதிரி. தாளெல்லாம் கிடையாது இதுக்கு, தாளெல்லாம் நீங்கள் போட வேண்டாம். கையை அப்படி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து தியான முத்திரை. இதில் கை வச்சுட்டு நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குரு மனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. எங்க வரணும்? கீழே.
கீழே.
அவ்வளவுதான். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். கோகழியாண்ட மெதுவா மேலே கொண்டு போறீங்க. அந்த குருமனிதன் தாழ்வாழ்க உச்சம். அங்கிருந்து என்ன பண்றோம்? திருப்பி திருவடிக்கே இறங்கி வந்துடணும். இதுதாங்க ஸ்கெலிட்டன். புரிஞ்சிச்சா? இந்த 4 வரியை அப்படியே நீங்க அடுத்தடுத்த 4 வரிக்கு பொருத்த வேண்டியதான். பாடலாமா?
ம்.
இப்ப நான் மொதல் 4 வரி நான் பாடுறேன். அந்த 4 வரியை திருப்பி நீங்க பண்ணிட்டு 5வது வரி நீங்களா எடுங்க கீழே. இதுல என்ன தப்பு வரும்னு சொல்லிடுறேன். வந்த தப்பை சொல்லிடுறேன். இந்த கீழே முடிக்காம மேலேயே ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன், அன்னிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அனே அப்படி ஆரம்பிக்கணும்.
நாலு நாளா?
இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏகன் அநேகன் போயிடுவாங்க. அதுதான் தப்பு நிறைய பேருக்கு வந்துச்சு. அதனால நீங்க என்ன பண்றீங்க, 4 வரி நான் முடிச்ச உடனே அதே 4 வரி நீங்க ரிப்பீட் பண்றீங்க. 5வது வரி நீங்களே எடுக்க ட்ரை பண்ணுங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சொன்னது புரிஞ்சுக்கிட்டீங்களா? 4 வரி வரி நீங்க அமைதியா கேளுங்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. நமச்சிவா. மேல போது பார்த்தீங்களா? கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. கரங்குவிவார்
கரங்குவிவார் உள்மகிழும் கோங்கடல்கள் சிறப்புவியார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற
நேயத்தே நின்ற, அங்கதான் உங்களுக்கு பிரச்சனை வருது. மேலே போயிடுறீங்க பாருங்க. இதுல என்ன தெரியுமா பிரச்சனை வரும்? இன்னொன்னு சொல்லிடுறேன், ஒரே பாட்டு மேலே போயிட்டீங்கன்னா அடுத்து கீழே வருதா மேலே வருதான்ற குழப்பம் வந்துடும். ஒரு வாட்டி தப்பு பண்ணிட்டேன்னா ஏன்னா 95 லைனும் குழம்பிடும். எங்க நம்ம கீழே எடுத்தோம் மேலே எடுத்தோம் நமக்கு தெரியாது. ஏன்னா மற்றதுல பதிகம் பாட்டு முடிஞ்சிருது, இங்க பாட்டு முடியல, கண்டினியூ ஆகுது. அப்ப நம்ம கீழேயோ மேலேயோ மாத்திட்டோம்னா டோட்டலா 95 லைனும் மாறிடும். அதுக்கு தான் சொல்றேன், பக்கத்துல பார்த்துட்டு நீங்க எடுங்க, நீங்க அவசரப்பட்டு எடுக்காதீங்க. நமக்கு கீழே எடுக்க முடியல, நமக்கு அது பயிற்சி வரல அப்படின்னா கம்முன்னு அந்த இடத்துல வெயிட் பண்ணிடுங்க. அது பக்கத்துல இருக்கவங்களும் குழம்பிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, மேலே எடுக்கணும் போல இருக்குன்னு நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா மற்ற பாட்டுக்கு நமக்கு இருக்கிற ஒரு வசதி இதுல இல்லை. அப்ப ஓ நம்ம மேலே எடுக்கணும்ட்டு நடுவுல இருந்து அவங்க மேலே எடுத்துருவாங்க. அது ரொம்ப கவனம். நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள். அங்கேருந்து இப்ப எங்கேருந்து நேயத்தே நின்றலேருந்து ஆரம்பிக்கும். நேயத்தே நின்ற
நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறங்கில்லை இலாதானே நின்று புகழுமா கொன்றடியே உள்ளாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய்
சரி, இதோட இருக்கட்டும். இல்லை, திரும்ப ஃபுல்லாக பாட போகிறோம். இங்கே என்ன ஒரு இது வருது, கல்லா மனிதரான் தான் பிரிண்ட் ஆகிருக்கும். நீங்கள் கல்லாயின்னு சொன்னீங்க. கல்லாயினா இருக்கு, அதில் கல்லாயின்னு இருக்கா? கல்லா மனிதரான் இல்லை,
கல்லாய் மனிதராய்.
புது புக்கில் கல்லான் தான் இருக்கும். கல்லாயின்னு அதான் தான் திருத்திருக்கேன்னு சொன்னேன் நான். கல்லா மனிதர் தான், கல்லாய் கிடையாது.
மனிதனா இருக்கலாம்.
அதில் திருத்திக்கோங்க. இல்லை, ஈ கிடையாது. நிறைய பேர் வந்து அதை தப்பாகவே பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஈ
அதை நாம் செய்யக்கூடாதுன்னு தான் நான் ரெண்டாவது பதிப்பில் அதை மாற்றிருப்பேன். கல்லா மனிதராய் தான், கல்லாய் கிடையாது. கல்லுக்கு அப்புறம் படிக்காத அறியாமையில் இருக்கக்கூடிய மனிதன், கல்லாய் மனிதராய் கிடையாது. ஏன்னா இங்க பாருங்க, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாய் வந்து கல் எங்க வந்துச்சு?
எங்க வந்துச்சு?
ரெவல்யூஷன், அந்த பரிணாம வளர்ச்சி எப்படி வருது?
எவல்யூஷன்.
புல்லு பூடு புழு மரம்லாம் வந்ததுக்கப்புறம் கல் எப்படி வரும்? புரியுதா?
கல்லா மனிதர், மனிதராய்.
கல்லா மனிதன், பெருமானை பற்றி அறியாமையில் இருக்கக்கூடிய மனிதன். அவனுக்கு வந்து அறியாமை இருக்கு, அறியாமையில் இருக்கக்கூடிய மனிதன். நமக்கு ஏன், நாம் எங்கிருந்து வந்தோம், நம்ம என்ன செய்யணும், எங்க போகணும், இதை தெரியாத மனிதன் அர்த்தம். நம்ம பெருமானிடத்திலிருந்து வந்தோம், வினையை அனுபவிக்கிறதுக்காக இந்த பிறவி. வினையை எப்படி அனுபவிக்கிறது, வினையை அனுபவிச்சுட்டு நம்ம யார்கிட்ட போக போறோம், இதை தெரியாத மனிதனுக்கு பேர் கல்லா மனிதன். புரியுதா? அதனால கல்லா மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் அப்படி வந்துடும் கீழே. இப்ப இதுல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, புல்லாகி, அது கீழே தானே வருது. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி. அந்த கல்லான்னு டக்குன்னு மேல எடுக்கக்கூடாது. கல்லா மனிதராய், அந்த கிராஜுவலா மேலே ஏறணும். தவக்களை மாதிரி தவக்கூடாது. கிராஜுவலா கல்லா மனிதராய். இதுல எல்லாத்துலயுமே இங்க பாருங்க, கோகழியாண்ட குரு மனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பேய்கழல்கள் வெல்க, பிறப்பறுக்கும் பிறப்பறுக்கும். அப்ப பிறப்பறுக்கும்ன்றது கீழே, அங்கிருந்து அப்படியே ஸ்டெப்ல மேலே ஏறுற மாதிரி.
புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. ஹை பிச் போயிட்டு புறத்தார்க்கு அப்படியே மேலேருந்து கீழே வந்துடும். முடிஞ்சுதா? இப்போ எது வரையும் முடிச்சோம்? கல்லா மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் முடிச்சோம். இப்ப செல்லா நின்றலேருந்து நீங்களே பாட போறீங்க.
இல்ல இல்ல, வல்லசுரா லைன் தான் அதுலேருந்து ஆரம்பிக்கும்.
அதானே? வல்லசுரராகி முனிவராய் அதுல இருந்து ஆரம்பிக்கணும். வல்லசுரராகி முனிவராய் தேவராய். Super super.
பிறப்பிழைத்தேன் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீருற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே மெய்யாய் தனியாய் இயமான விமலா பொய்யாயினதெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதே இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அடவிருதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாட்டத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
சத்தமா.
மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கடந்தபால் கண்ணலொரு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களூரைந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய் எம் பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோள் போர்த்தெங்கும் புழுவடுத்து மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குமிழை மலங்க புலனை.
வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தானியாத சிறியேற்கு நல்லி நிலந்தன்மேல் வந்தருளி நீர்க்கடல்கள் காட்டி ஞாயிறு கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனா அமுதே சிவபுரனே பாசமாம் பட்டறுத்து பாலிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வந்து நின்ற பேராது நின்ற பெருங்கருணை பேராவே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓடாத உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தனை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வு யாம் புண்ணியனே காக்கும் காவலனே காண்பரிய பேரொளியாய் ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் தாய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றமே தேற்ற தெளிவே என் சிந்தையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடர்துடங்கி கிடப்ப ஆற்றேனும்
மேலே ஏறுங்க. ஆற்றேனும் ஐயா அரணே என்றென்று போற்றி கண்டிருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம்
பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே.
அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை
சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ்.
பல்லோரும் ஏத்த பணிந்து, பல்லோரும் ஏத்த பணிந்து. 20 பேர் பாடினதுக்கு எப்படி இருக்கு? 1500 பேர் பாடும்போது எப்படி இருக்கும் அந்த இடம் பாருங்க. நம்ம எல்லாம் ஆரவாரமா பாடிட்டு இது அமைதியா பாட போறோம். அப்ப அப்படியே எல்லாம் பெருமான் திருவடியை தவிர எனக்கு வேற எந்த சிந்தனையும் வரல. இப்ப எனக்கே அங்க அவ்வளவு பேர் பாடும்போது எப்படி இருக்கும் அந்த வைப்ரேஷன் பாருங்க. சொல்லும் போது எப்படி இருக்கு பாருங்க. 20 பேரையும் நீங்க அந்த இதை கொண்டு வந்துட்டீங்க. அதான் திருப்பி நான் சொல்றேன், நீங்களே அந்த வைப்ரேஷனை கொண்டு வந்துட்டீங்க. அப்போ 1000 பேர் வைர